இயக்குனர் சிவா ஆர் இயக்கத்தில் Siva R of 3S Pictures தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஆலன். இதில் வெற்றி, மதுரா, அனு சித்தாரா, விவேக் பிரசன்னா, கருணாகரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு மனோஜ் கிருஷ்ணா இசையமைத்திருக்காரு. ஆலன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு வந்து இந்த மேடை புதுசு, எனக்கு எப்படி பேசுறேன்னு எனக்கு தெரியல. எனக்கு இங்கே வந்து எல்லாருக்குமே என்னுடைய நன்றியையும் என் வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன். இது என்னுடைய ரெண்டாவது படம். முதல் படம் வந்து காரோட்டின் காதலி. அது வந்து மனித நேயத்தை பற்றி பேசினேன். இந்த படத்தில் வந்து எழுத்தாளர் பற்றி பேசியிருக்கிறேன். ஏன் எழுத்தை பற்றி நான் பேசுகிறேன்னா, எனக்கு சின்ன வயசில் ஒரு 12 வயசுலேருந்து ஒரு 18 வயசு வரையும் நான் நிறைய புத்தகங்களை படித்தேன். என் கையில் கிடைச்ச அத்தனை புத்தகங்களும் படித்தேன். படிக்கிற புத்தகங்கள் எந்த புத்தகம் இருந்தாலும் எங்கள் வீட்டில் எந்த யாருமே என்னை வந்து நீ படிக்கும்போது படிக்காதுன்னு சொன்னது கிடையாது. ஒரு படிப்பு புத்தகம் படிக்கிறது எவ்வளோ முக்கியம்னு நான் என் லைஃப்பில் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு 21 வயசுல நான் படித்த புத்தகங்கள் வந்து என்ன எங்கள் அப்பாவோ எங்கள் அம்மாவோ யாருமே தடுத்து கிடையாது. அதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்கிறேன். எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் மாமாக்கள், எங்கள் அத்தைகள், மிஸ்தப்பாக்கள், அவங்க வாங்கி கொடுத்த புத்தகங்கள் அனைத்தையும் படித்து படித்து ஒரு பக்கம் பட புத்தகம், ஒரு பக்கம் கதை புத்தகம், எந்த புத்தகம் ஆசையை படிச்சுட்டு இருப்பேன். பாக்யராஜ் அவருடைய முதல் புத்தகம் அது திரைக்கதையை எழுதுவது எப்படின்னு அதை தேடி படித்த பிறகு தான் எனக்கு ஒரு ஆவல், சினிமாவில் ஒரு காதல் வந்துச்சு. நம்மளும் ஒரு டைரக்டர் ஆகணும், நம்மளும் சினிமாவுக்கு உள்ளே போகணும்னு நினச்சேன். அப்படி நினச்சி தான் சென்னை எம்ஜிஆர் ஃபிலிம் சிட்டியில் வந்து இயக்குனர் ஆகணும்னு ட்ரை பண்ணேன். அப்ளிகேஷன் போட்டேன். பட் குடும்ப சூழல், குடும்பத்தின் பொருளாதார பின்னடைவுனால எனக்கு ஒரு பொறுப்பு இருந்துச்சு. குடும்பத்தில் சிங்கப்பூர் தேடி போனேன் 23 வயசில். 30 வருஷங்கள் சிங்கப்பூரின் வாழ்க்கை. 30 வருஷமாக ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒரு இன்றைக்கி ஒரு தொழில் பண்ணுற ஒரு நிறுவனத்தை வச்சுட்டு நான் நடத்திட்டு இருக்கிறேன். அங்கேருந்து இங்கே பார்க்கும்போது இங்கே எழுத்துக்கு கொடுக்குற மதிப்பு என்ன, எழுத்தை ஏன் நம்ம புறக்கணிக்கிறோம், புத்தகம் படிக்கிறதை ஏன் நம்ம வந்து புறக்கணிக்கிறோம், அதை ஏன் நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு இது அதை ஊக்கிக்க மாட்டேங்கிறோம்? ரொம்ப தப்பு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம பாடக புத்தகம் மட்டும் இப்போ உங்கள் வாழ்க்கை இல்லை, பாடக புத்தகங்கள் மட்டுமே இங்கே வாழ்க்கை இல்லை. அது மட்டுமே உங்களுக்கு எதுவுமே கொடுத்துடாது. எஜுகேஷன் கொடுக்கும், எஜுகேஷன் வெரி இம்பார்ட்டன்ட். அதை தாண்டி இந்த பாட புத்தகம் தாண்டி இங்கே வாழ்வியலை பற்றி நிறைய எழுத்து இருக்குது. நீ இங்கிலீஷ் தான் படிக்கணும் தேவை, தமிழ்லேயே அவ்வளோ லட்சக்கணக்கான எழுத்துக்கள் இருக்குது, லட்சக்கணக்கான புத்தகங்கள் இருக்குது. தயவு செய்து உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு புத்தகத்தை படிக்க சொல்லுங்கள். நான் படிக்கும்போது வயசு 12, 18. அப்போ நான் எங்கள் ஸ்கூலில் மொத்தம் 18 பேர் படித்தோம். 10th எழுதணும். நான் இந்த புத்தகம் படிச்சுக்கிட்டு 18 பேரை நான் ஒரு ஆள் தேர்ச்சி அடைஞ்சேன். புத்தகம் படித்ததுனால கெட்டு போக மாட்டோம். நம்ம படிக்க சொல்லுங்கள். வாழ்க்கை அங்கே தான் இருக்குது. என் வாழ்க்கையும் அங்கே தான் இருந்துச்சு. அங்கே தான் தேடி எடுத்தேன். நான் சிங்கப்பூர் போய் ஒரு பிஸ்னஸ் மேனாக ஆன பிறகு எனக்கு இந்த கோவிட் வந்துச்சு. எனக்கு இப்போ இந்த கோவிட் வந்தப்போ ஒரு 4 மாதம் எனக்கு வந்து ஒரு பிரேக், ஏன் திரும்ப ஒன்று வாழ்க்கையில் ஒரு பிரேக் அடிச்சுது. அப்போ தான் என்னுடைய உள்ளே இருந்த ஆழ்மனத்தில் இருந்த நான் போட்ட விதை, 18 வயசில் போட்ட விதை எட்டி பார்த்துச்சு. என்ன ஏதாச்சும் பண்ணணும், ஏதாச்சும் எழுதணும், ஏதாச்சும் செய்யணும் அப்படின்னு தோணுச்சு. அதனால தான் முதல் படம் காட்டிங் காலி பண்ணேன். ரெண்டாவது படம் ஆலன், ஒரு எழுத்தாளனின் வாழ்க்கை. அவனை 2 பெண்கள் வந்து காதலித்து அந்த காதல், அந்த பெண்களின் காதல், அதை பற்றின ஒரு வாழ்க்கை இங்கே வந்து என்ன ஒன்றே ஒன்று நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ ஐநா சபையில் 2018 கிரேட்டாங்க ஒரு பொண்ணு, 16 வயசோ 18 வயசோ தெரியாது. அந்த பொண்ணு வந்து அங்கே இருந்த உறுப்பினர்களை பார்த்து கேட்ட கேள்வி, how dare you all. எடுத்தவொடனே இந்த கேள்வி கேட்டுச்சு. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருக்கலாம். ஏன் கேட்டுச்சு? அது கேட்ட காரணம் குளோபல் வார்மிங் 1.5 செல்சியஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அது கேட்குது, நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து போகிறீங்க, இந்த உலகம் எங்களுக்கானது, இந்த காற்று எங்களுக்கானது, நீர் எங்களுக்கானது, இந்த நிலம் எங்களுக்கானது, அதை வந்து அசுத்தம் பண்ணுறதுக்கு நீங்கள் யார்? ஒரு பொண்ணு கேட்டுச்சு. அந்த உணர்வு நம்மளுக்கு வரணும். இந்த பூமி நமக்கானது மட்டுமல்ல, இந்த காற்று நமக்கானது மட்டுமல்ல, இந்த உணவு நமக்கானது மட்டுமல்ல, நம்ம சன்னதிகளுக்கு, நம்மளுடைய வார ஜெனரேஷனுக்கு விட்டு போகணும். அதை நம்ம செய்ய தவறுறோம். இங்கே ரொம்ப இயந்திரமாக ஓடிட்டு இருக்கோம். அந்த கொஞ்சம் திரும்பி பாருங்கள் வாழ்க்கையை. இந்த அடுத்த ஜெனரேஷன் இங்கே வாழணும். அதே தான் இந்த படம் கொடைக்கானல் போயிருந்தேன்.
ஷூட்டிங் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு ஒரு 4-5 பசங்க வந்து விளையாண்டுருக்காங்க. அப்போ இதை வந்து முடியாம ஒரு பையன் வந்து 5-6 வயசு இருக்கும். அங்கிள் அங்கிள்னா என்னன்னு கேட்டேன். நான் படமாக இருக்கு கேட்டேன். இல்லை நான் அப்படின்னு ஆரம்பிக்கல அப்படின்னா. அப்போது கேட்கலாம், என்ன நடிக்கிறேன் கேட்டேன். நடிக்கிறேன் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அவனே சொல்கிறான், அங்கிள் நான் வில்லனாக நடிக்கிறேன். என்ன வில்லனா நடிக்கிறியா ஏன் கேட்குறேன். அப்போ தான் எங்களுக்கு வெட்டலாம், குத்தலாம், அறுக்கலாம். ஒரு வன்மம் எங்கே விதிக்கப்பட்டது பாருங்க. ஒரு 6 வயசு பையனுக்கு ரத்தமும் தலை வெட்டுதலும் இங்கே வந்து சொல்லப்படுது. இது பெரிய பாவம் இல்லையா? மனசாட்சி இருக்கா நம்மளுக்கெல்லாம்? எதை விதைக்கிறோம் நம்ம இங்கே? எதை விதைக்கிறோம்? நான் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வர வேண்டியிருக்கு புத்தகம் படிக்க சொல்றது உங்களுக்கு. நான் இங்கே காசு சம்பாதிக்க வரல. மனசு ஆதங்கம், வலி, வேதனை, இதை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இது தெரியல எனக்கு.